நான் TVK Sengottaiyan சேரும் போதே நான் சொன்னேன், இது ஒரு அச்சாரம் தான். இவர் முன்னால போய் தவேகல சேர்ந்து அதன் மூலமா டிடிவி தினகரனையும் OPS உள்ள கொண்டு வருவாரு. அப்ப இவங்களோட மெயின் குறிக்கோள் என்னவா இருக்கும்? இந்த எலெக்ஷன்ல எப்படியும் எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்க வேண்டும். அது திமுக ஜெயிச்சாலும் சரி, யார் ஜெயிச்சாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்க வேண்டும். இந்த காங்கிரஸை பொறுத்த வரைக்கும், இந்த மூன்று கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த கூட்டணிக்கு போனாலும் இவங்களுக்கு குறைய நம்பர் ஆஃப் சீட்ஸ் மட்டும்தான் தருவாங்க, நிறைய சீட் தர மாட்டாங்க. அது அவங்களுக்குமே தெரியும். தாவேக்காவில் தான் அவங்களுக்கு இந்த கூட்டணிகளிலே நிறைய சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப திமுக கூட்டணிக்கு இவங்க போனாங்க, ஓபிஎஸ்ஓ டிடிவி தினகரனோ போனாங்கன்னா குறைவு சீட்டு கிடைக்கிறது மட்டும் இல்லாம இவங்க கேட்கிற இடங்களோட சீட்டு அவங்களுக்கு கிடைக்காது. காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல சீட்டு ஜெயிச்சா தான் காங்கிரஸால மோடியை வீழ்த்த முடியும். தமிழ்நாடு இல்லை என்றால் காங்கிரஸால் மோடியை வீழ்த்தவே முடியாது. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், welcome to Unmaiyum Poimaiyum. Election நேரத்துல நம்ம கூட்டணியை குறிச்சு நம்ம பேசும்போது இப்ப குறிப்பா எல்லாருமே பேசிட்டு இருக்கிறது காங்கிரஸ் திமுக இடையில இருந்த சலசலப்பு, காங்கிரஸ் தாவேக்காவோடு சேருமாங்கிறத குறிச்சு பேசிட்டு இருக்காங்க. ஆனா மிக முக்கியமான ஒரு கூட்டணி காய் நகர்வு பின்னால் நடந்துகிட்டு இருக்கு. அதை பத்தி யாரும் அவ்வளவு பெரிய பேசுறது இல்ல. தாவேக்காவோடு OPS, அதாவது ஓ பன்னீர்செல்வம் அவர்களும் டிடிவி தினகரனும் இணைவாங்களா அப்படிங்கறது அந்த ஒரு கேள்வி. என்னோட பழைய வீடியோக்கெல்லாம் நீங்க பாத்துருந்தீங்கன்னா ஒருங்கிணைந்த அதிமுக சாத்தியமா, அதுக்கப்புறம் மூன்று பேர், அதாவது OPS, Sengottaiyan, TTV Dhinakaran, Sasikala அம்மையார் இவங்க எல்லாம் பார்க்கும்போது அந்த சந்திப்பை குறிச்சு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதுல மற்றும் செங்கோட்டையன் தாவேக்கால சேர்ந்ததை குறிச்சு போட்டிருந்த வீடியோ எல்லாத்துலயுமே நான் சொல்லியிருந்தேன், தாவேக்காவோடு ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் சேர்றதுக்கூடிய வாய்ப்பு ரொம்ப ஜாஸ்தின்னு நான் சொல்லியிருந்தேன். உங்களோட காரணங்களையும் நான் சொல்லியிருந்தேன். அப்ப அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது இப்ப இந்த இன்னும் கொஞ்ச நாள் எலெக்ஷன் எல்லாரும் கூட்டணி ஃபைனலைஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இந்த மாத இறுதிக்குள்ள அநேகமா எல்லா கூட்டணியும் ஃபைனலைஸ், இந்த மாத பாதியில கூட ஆகலாம், பாதி இறுதிக்குள்ள எல்லா கூட்டணியிலும் தங்களோட கட்சிகளை ஃபைனலைஸ் பண்ணுவாங்க. அப்பதான் சீட் அலாட்மெண்ட் கொடுத்து தேர்தல் பிரச்சாரத்துக்குள்ள இறங்கி தேர்தல் வியூகங்கள்லாம் வகுக்க முடியும். அப்ப OPS TTV Dhinakaran வந்து தாவேக்காவோட சேர்றது வந்து ஒரு பலமா இல்லையா அப்படிங்கிறது காலப்போக்கில் தான் தெரியும். ஆனா என்னோட அனாலிசிஸ் படி என்னன்னா, ஓபிஎஸும் டிடிவி தினகரனும் இங்க வந்து சேர்றது தாவேக்காக்கு ஒரு பலம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வரைக்கும் தவெக என்னதான் அப்படி பேசிக்கிட்டு இருந்தா இந்த கட்சியில இருந்து பத்து பேர் வராங்க, அந்த கட்சியில இருந்து பத்து பேர் வராங்கன்னாலும் பெரிய கட்சிகள் யாருமே அவங்களோட சேரவில்லை. இப்போ டிடிவி தினகரங்கிறவரு ஒரு காலத்துல தமிழ்நாடோட பவர் சென்டர்ல இருந்தவர், OPS வந்து தமிழகத்தோட முதலமைச்சராக இருந்தவர். இப்ப இவங்க ரெண்டு பேரும் விஜயை தேடி விஜய் தலைமையை ஏற்று அதற்கு கீழே நாங்க ஃபங்க்ஷன் பண்ண ரெடியா இருக்கோம்னு சொல்லும் போது அது ஒரு பெரிய பாசிட்டிவ் சிக்னலாகத்தான் விஜய்க்கு இருக்கும். அப்ப ஏன் இந்த முடிவை இவங்க எடுக்கிறாங்க அப்படின்னு நம்ம யோசிக்க வேண்டியது இல்லை. இந்த முடிவு உடனே எடுக்கப்பட்ட முடிவா? நிச்சயமா கிடையாது. நான் TVK Sengottaiyan சேரும் போதே நான் சொன்னேன், இது ஒரு அச்சாரம் தான். இவர் முன்னால போய் தவேகலா சேர்ந்து அதன் மூலமா டிடிவி தினகரனையும் OPS உள்ள கொண்டு வருவாரு. அப்ப அவங்களுக்கும் உள்ள போய் சேர்றதுக்குலாம் ஒரு கஷ்டம் இருக்காது. இவங்க எல்லாம் சேர்ந்துதான் செங்கோட்டையன் நாங்க அனுப்பி வச்சிருக்காங்க, OPS TTV Dinakaran சேர்ந்துதான் அப்படின்னு நான் சொன்னேன். அதுதான் இன்னைக்கு நடக்க போகுது. நிச்சயமா இந்த கூட்டணி வர்றதுக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னு உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். ஏன்னா இன்றைக்கு நீங்க OPS அவர் இங்க மீட்டிங் போட்டு தன் கட்சிக்காரங்கள்ட்ட கேட்டதாகவும், நிறைய பேர் திமுகவோட சேரணும்னு சொன்னதாகவும், ஒரு சில இன்னும் நிறைய பேர் வந்து தாவேக்காவோட சேரணும்னு சொன்னதாகவும் ஒரு அந்த ஃபைனல் ரிப்போர்ட் வந்துச்சுன்னு சொன்னாங்க. ஆனா ஓபிஎஸ்க்கு வந்து ஒரு பெரிய சிக்கல் இருக்கு. திமுகன்னு சொல்லும்போது ஒரு நேர் எதிரி அதிமுக, அதிமுக சொல்லும்போது ஒரு நேர் எதிரி திமுக. இப்ப OPS ஆகட்டும் டிடிவி தினகரன் ஆகட்டும், அவங்களோட எல்லா கண்களுமே இப்போதைக்கு எடப்பாடி பழனிசாமி கையில இருக்கிற அந்த அதிமுகவை தட்டி பறிக்கிறதா அவங்களோட மிக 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 முக்கியமான ஒரே நோக்கமா இப்ப இருக்கு. அப்ப இந்த சூழ்நிலையில இவங்க இரண்டு பேரும் திமுகவோட போய் அலையன்ஸ் வச்சாங்க அப்படின்னா அப்ப அவங்க அதிமுகவை மறந்துடணும். அதிமுக தொண்டன் எந்த காலத்திலுமே அவங்களை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஏன்னா அதிமுக தொண்டனுக்கு திமுக தான் எதிரி. அப்ப இவங்க ரெண்டு பேராலையுமே திமுக அலையன்ஸ்ல அவங்க விருப்பப்பட்டாலும் சேர முடியாது. அப்போ அதே சமயத்துல இவங்க ரெண்டு பேரும் வெளியில தனியா இருந்தாலும் பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ண முடியாது. எடப்பாடி பழனிசாமி தோக்கடிக்க முடியாது. ஒருவேளை அதிமுக ஜெயிச்சு ஆட்சிக்கு வந்துருச்சுன்னா இவங்க தன்னுடைய அதிமுக கனவை மறந்து விடலாம். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னை ஒரு ஸ்ட்ராங் லீடரா எஸ்டாப்ளிஷ் பண்ணிடுவார். அப்ப இவங்களோட மெயின் குறிக்கோள் என்னவா இருக்கும்? இந்த எலெக்ஷன்ல எப்படியும் எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்க வேண்டும். அது திமுக ஜெயிச்சாலும் சரி, யார் ஜெயிச்சாலும் சரி, எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்க வேண்டும். அப்ப எடப்பாடி பழனிசாமியை தோற்கடிக்கணும்னா திமுக ஜெயிக்கணும். இப்போதைக்குள்ள வியூகப்படி திமுக ஜெயிக்கணும், திமுக ஜெயிக்கணும். அதே சமயத்துல நாமும் திமுக போய் சேர முடியாது. அப்ப என்ன பண்ணணும்னா ஆன்டி இன்கம்பன்சி அந்த திமுக எதிராக உள்ள ஓட்டை பிரிக்கிறது மாதிரி நம்ம எந்த கட்சி இருக்குன்னு பார்த்து அங்க போய் சேரணும். அவங்க தாவேக்கால வந்து சேர்றாங்க. ஆனா இவங்க சேர்ற தாவேக்காக்கு என்ன பலம் அப்படின்னு நான் சொல்லிடுறேன்னா, OPS இருக்காரு இல்லையா, பன்னீர்செல்வம் ஐயாக்கு வந்து என்னதான் சிஎம் ஆனாலும் பவரா தமிழ்நாட்டுல அவருக்கு பவர் இல்லைன்னாலும் ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், சிவகங்கை, மதுரையில சில இடங்கள், இந்த இடங்கள்லாம் அவருக்குன்னு ஒரு பவர் பேங்க் இருக்கத்தான் செய்யுது. அவருக்குன்னு சில எம்எல்ஏக்கு முன்னாள் எம்எல்ஏக்கள் அவருக்கு இருக்கிறாங்க. இதெல்லாம் தாவேக்காக்கு என்ன பலம், மெயின் பலம் அப்படின்னா, பணம் நின்று கொட்ட போட்ட நிறைய அரசியல்வாதிகள் இப்போ கட்சிக்கு வரும்போது இந்த தொகுதிகள்லாம் ஒரு ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ் வந்து தவெக கூட்டணிக்கு இது கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. இவங்க கையில அந்த கூட்டணியை கொடுத்துட்டா விஜய் வருத்தப்பட வேண்டாம், இந்த தொகுதிகளை அவர்களே பார்த்துக் கொள்வார்கள். அப்ப செங்கோட்டையன் கொங்கு மண்டலத்தை பார்த்துக்குவாரு, மதுரை மதுரை மண்டலத்தை OPS பார்த்துக்குவாருங்கும் போது ஒரு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு ஆள் வந்து ஒரு ஒரு ரீஜனை பார்த்துக்கிற ஒரு அட்வான்டேஜும் விஜய்க்கு கிடைக்குது. இப்போ டிடிவி தினகரனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா தமிழகத்துல பரவலா முக்குலத்தோர் இருக்கிறவங்களாம் அவருக்கு ஓட்டு இருந்தாலும் டெல்டா அவரோட கோட்டை. டெல்டா நீங்க பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக ஒரு பெரிய வலு வலுவான ஒரு கட்சியா இருக்கு. இப்ப டெல்டால TTV Dhinakaran ஐயாக்கு ஒரு தனிப்பட்ட ஒரு செல்வாக்கு இருக்கு. அது குறிப்பா பாத்தீங்கன்னா அவரோட சம்பந்தி வாண்டையார் அவருக்கு பெரிய ஆளுங்கிறதுனால ஒரு செல்வாக்கு வச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் அவர் குறைய ஓட்டு தான் வாங்கினாலும் நீங்க அரசியல் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். உங்க கட்சி என்னதான் பண்ணாலும் ஜெயிக்காத, அதுக்கு ஒரு இம்பாக்ட் இருக்காதுன்னு தெரியும் போது உங்க தொண்டர்களே உங்களுக்கு ஓட்டு போட மாட்டாங்க. நீங்க தோன்றுவீங்கன்னு தெரிஞ்சா உங்களோட ஒரு நாள் உனக்கு போய் ஓட்டு போட்டு என்னையா பண்றது, போட வேண்டாம் அப்படின்னு உட்காந்துருவாங்க. ஆனா எதிர்கட்சிக்கு போட மாட்டான், ஆனா உங்களுக்கும் ஓட்டு போட மாட்டான். அப்போ உங்களோட வாக்கு வங்கி குறையதான் இருக்கும். இன்றைக்கு டிடிவி தினகரன் தவெகவோட கூட்டணி வச்சு என்னால ஒரு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியும், பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்த முடியும் நிரூபிச்சார்னா அப்ப அவருடைய வாக்காளர்கள் அவருக்கு பூத்துல வந்து ஓட்டு போடுவாங்க, அவரோட வாக்கு சதவீதம் கூடத்தான் செய்யும். அப்ப டெல்டா பகுதிகள் முழுசையுமே கிட்டத்தட்ட இன்றைக்கு டிடிவி தினகரன் கையில அவங்க கொடுக்கும் போது அங்கேயும் ஸ்ட்ராங்கான கேண்டிடேட்ஸும் ஒரு வலுவான ஸ்ட்ராங் பொலிட்டீஷியன்ஸும் தாவேக்காக ஆட்டோமேட்டிக்கா கிடப்பாங்க. அப்ப தாவேக்காவோட வியூகம் என்ன மாதிரி இருக்கலாம் அப்படின்னா, டெல்டா பகுதிகளில் கிட்டத்தட்ட டிடிவி தலைமைன்னு நம்ம சொல்ல முடியாது, டிடிவிக்கு ஒரு மெயின் பங்கை கொடுக்குறோம். மதுரை மதுரை பகுதிகளில் மதுரை மதுரை சுற்றி உள்ள பகுதிகளில் OPS அவர்களை முன்னிலைப்படுத்தி அங்க கேம்பெயினை கொண்டு போறதும், கொங்கு மண்டலம் முழுசையும் செங்கோட்டையன் அவர்கள் கையில கொடுக்கறதும் போது ஸ்ட்ராங்கான இந்த பகுதிகளில் தேர்தல் வேலை பார்த்து வெற்றி வாய்ப்பை பெற்றுக் கொடுத்த தலைவர்களை தவெக கூட்டணிக்குள்ள அவங்களால கொண்டு வர முடியுது. அப்போ இந்த விஷயத்தை பார்க்கும்போது விஜயை பொறுத்த வரைக்கும் இது லாபம் தான். ஆனால் டிடிவி தினகரனும் ஓ பன்னீர்செல்வமும் என்ன நினைப்பாங்க அப்படின்னா, அவங்க இப்ப எதிர்பார்த்து போறது எப்படின்னா, எப்படினாலும் விஜய் ஆட்சி அமைக்க போறது கிடையாது. பட் நம்ம இதுல ரெண்டு விஷயம் நடக்கலாம். ஒண்ணு, நல்லா ஸ்ட்ராங்கா பெர்ஃபார்ம், அவர் ஸ்ட்ராங்கா பெர்ஃபார்ம் பண்ணி அதிமுக தோந்துச்சுனாலும் நமக்கு பெனிஃபிட் தான். ஏன்னா OPS பொறுத்த வரைக்கும் அவரால் நிச்சயமா திமுகவோட சேர முடியாது. ஏன்னா அதிமுக யாருக்குங்கிற கேஸே அவருக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு இருக்குது. அப்ப டிடிவி தினகரன் கண்டிப்பா அந்த அதிமுக தனக்கு ஒரு பங்கு வேணும்னு நினைக்கிறவர், அவரும் டிஎம்கேயோட சேர மாட்டார். அப்ப இவங்க ரெண்டு பேரும் என்ன நினைப்பாங்க, ஓபி இவ நம்ம சேர்ந்தா ரெண்டு விளைவுகள் நடக்கலாம். ஒண்ணு, ஏடிஎம்கே தோக்கலாம். ஏடிஎம்கே தோத்துச்சுனாலும் நமக்கு அது ஸ்ட்ரென்த் தான். தவெக நல்ல பெர்ஃபார்ம் பண்ணி மேல வந்தாலும் நம்ம கட்சியை நம்ம வளர்த்துக்கலாம். அப்ப பாருங்க, வெளியில போன டிடிவி தினகரன் OPS சேர்ந்து வளர்ந்துட்டாங்க. அப்போ அதிமுகவோட கோட்டையை தகர்க்கிறதுக்கு சேர்ந்து எடப்பாடி பழனிசாமியை தகர்க்கிறதுக்கு அவங்களுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தா இருக்கும். அப்ப செங்கோட்டையன் இந்த பக்கம் ஹெல்ப் பண்ணும்போது எடப்பாடி பழனிசாமியோட பாடு திண்டாட்டமா தான் இருக்கும். அப்ப இவங்க ரெண்டு பேர் காய் நேரத்துல என்ன நினைக்கிறாங்கன்னா, எலெக்ஷன்ங்கிறது அவங்கள பொறுத்த வரைக்கும் இது பெரிய விஷயம் கிடையாது. அவங்க OPS ஐயாவையும் தினகரன் ஐயாவையும் பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன்ங்கிறது எடப்பாடி பழனிசாமியை அதிமுகவிலிருந்து வீழ்த்த வேண்டும், அதற்கு இந்த எலெக்ஷன் தான் அவங்களுக்கு ஒரே சான்ஸ். ஒருவேளை இதுல அவங்க தோத்து போயிட்டாங்கன்னா இனிமேல் அதிமுகங்கிற கட்சியை அவங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கையில இருந்து பறிக்கவே முடியாதுங்கிறதா நிதர்சனமான உண்மை. அப்ப இவ்வளத்தையும் விஜய் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. விஜய்க்கு இதுல இருந்து என்ன பெனிஃபிட்னா நிச்சயமா பெனிஃபிட் தான். ஒரு சினிமா நடிகர்னால எல்லா தொகுதியிலும் அவருக்கு ஏதோ ஒரு ஒரு ஓட்டு இருக்கும். பட் இந்த நபர்களுக்கு நான் சொன்ன அந்த மேற்கூறிய பகுதிகளில் ஒரு நல்ல வாக்கு வங்கியே இருக்கு. மிகவும் பரிச்சயமான அரசியல்வாதிகள், எல்லாத்தையும் பேர் சொல்லி அழைக்கக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு ஒவ்வொரு எம்எல்ஏ, வட்டம், மாவட்டம், கிளை வரைக்கும் அவங்க எல்லா இடத்துலயுமே அவங்களுக்கு ஆட்கள் இருப்பாங்க. அப்போ ஒரு அமைப்பு அவங்களுக்கு அந்த அந்த தொகுதிகள் இந்த இந்த பகுதிகளில் இருக்கும், டெல்டாலையும் மதுரை மதுரை சுற்றியுள்ள மாவட்டங்களையும் இருக்கு. அதை பயன்படுத்தி தாவேக்காத்தோட அரசியல் பிரச்சாரங்களையும் மேல கொண்டு வரலாம். என்னதான் அவங்க இருந்து இருக்குன்னு சொன்னாலும் அவங்க ரசிகர்கள் மட்டும்தான், இவங்க தான் அரசியல்வாதிகள். அரசியல்வாதிகளுக்கு தான் அரசியல் தெரியும். அப்ப அது ஒரு பெரிய பெனிஃபிட் தான். அது மட்டும் இல்ல, இவங்க ரெண்டு பேரையும் உள்ள தூக்கி போட்டுட்டா இன்னைக்கு செவுத்து மேல நின்று இங்க தாயலாமா அங்க தாவலாமான்னு குரங்கு மாதிரி நின்று இருக்க காங்கிரஸ்க்கும் ஒருவேளை அங்க போகலாமோ அப்படின்னு ஒரு எண்ணம் வரும். ஒருவேளை அங்க போனா நமக்கு சீட்டு கிடைச்சு, ஒருவேளை கொஞ்சம் ஜெயிச்சோம்னா, ஒருவேளை நம்ம பெரிய ஆள் ஆயிட்டோம்னா, ஒருவேளை நம்ம ஆட்சியை புடிச்சிட்டோம்னா, இப்படி காங்கிரஸ் நிறைய ஒரு வேளை நடக்கும். அந்த ஒரு வேலையை நினைச்சு அவங்க அங்க வரலாம். அப்ப தனக்கு ஒரு வலுவான கூட்டணி அமைறது மட்டும் இல்லாம தாவேக்காக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும், இந்த எலெக்ஷன்ல அவங்க ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம் தெரியும். ஆனால் ஒரு கால் அது சாத்தியப்படணும் அப்படின்னு நினைச்சாங்கன்னா அவங்க அதிமுக கூட்டணியையும் திமுக கூட்டணியும் உடைக்கணும். அப்போ ஓபிஎஸும் டிடிவி நீங்க வந்து சேரும்போது அவங்க அதிமுக சேர மாட்டாங்கன்னாலும் அதிமுக கூட்டணியை பலப்படுத்துற மாதிரி கொஞ்சம் பலவீனப்படுத்துற மாதிரி இருக்கும். காங்கிரஸ் அங்கிருந்து இங்க எடுத்து போட்டோம்னா திமுக கூட்டணி பலவீனப்படுத்துற மாதிரி இருக்கும். அப்ப ஒருவேளை நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு விஜயும் தாவேக்காவும் நினைக்கலாம். அதோட நீட்சியா காங்கிரஸும் இங்க வர்றதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறதுக்காக நினைக்கலாம். இன்னொன்னு ஒரு மிகப்பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த காங்கிரஸை பொறுத்த வரைக்கும், இந்த மூன்று கட்சிகளை பொறுத்த வரைக்கும் இவங்க எந்த கூட்டணிக்கு போனாலும் இவங்களுக்கு குறைய நம்பர் ஆஃப் சீட்ஸ் மட்டும்தான் தருவாங்க, நிறைய சீட் தர மாட்டாங்க. அது அவங்களுக்குமே தெரியும். தாவேக்காவில் தான் அவங்களுக்கு இந்த கூட்டணிகள்லயே நிறைய சீட்டு கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, இப்ப திமுக கூட்டணிக்கு இவங்க போனாங்க, ஓபிஎஸ்ஓ டிடிவி போனாங்கன்னா குறைவு சீட்டு கிடைக்கிறது மட்டும் இல்லாம இவங்க கேட்கிற இடங்களோட சீட்டு அவங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா இவங்க எங்கெங்கெல்லாம் எலெக்ஷன் நிக்கிறாங்களோ அங்கங்கெல்லாம் ஒரு திமுக ஹெவிவெயிட் இருப்பாங்க. அப்ப இவங்க நிறைய இடங்கள்ல இவங்களுக்கு பிடிக்காத இடங்கள்ல நிக்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஆனா அதே சமயத்துல தவெக கூட்டணி நின்னாங்கன்னா இவங்களுக்கு இருபது சீட்டும் கூட இருபது இருபது சீட் அலாட் பண்ணாலும் இவங்க விருப்பப்பட்ட சீட்டும் நிறைய கிடைக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. அப்ப என்ன ஆகும், அதான் என்ன ஜெயிச்சிடும் அப்படி இல்லை, தங்களுக்கு ஸ்ட்ராங்கஸ்ட் கேண்டிடேட்ஸ அவங்களையும் திருப்திப்படுத்துற மாதிரி அவங்களையும் எலெக்ஷன்ல நிப்பாட்டி விட்டு கட்சியையும் வளர்த்துக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. அவங்களும் ஒரு ஸ்ட்ராங் பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க ஒரு வாய்ப்பு இருக்கு. இப்ப இதே இடத்துல ஒரு டிடிவி கட்சிக்கு டெல்டால அஞ்சு சீட்டு, வெளி டெல்டால மூணு சீட்டு, வெளியில அஞ்சு சீட்டு, இன்னொரு இடத்துல ரெண்டு சீட்டு கொடுத்தாங்கன்னா டெல்டால மட்டும் தான் அவங்க வாக்கு வாங்க முடியும். மீதி ஏழு சீட்ல குறையதான் வாக்கு விழும். அப்ப அந்த கட்சியோட வாக்கு சதவீதம் குறையும். அதே சமயத்துல தாவேக்கால இருபது சீட்ல பதினஞ்சு சீட்டு அவங்க டெல்டால கொடுத்தாங்கன்னா தினகரனால் டெல்டால அதிக வாக்கு வாங்க முடியும். அப்ப அந்த கட்சி வளர்ற மாதிரி இருக்கும், அதிமுகவுக்கு முன்னாடி தான் வளர்ந்து காமிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி OPS ஐயா அவர்களுக்கு மதுரை மதுரை பெல்ட்டை சுத்தி கொடுத்தாங்கன்னா, நிறைய சீட்டு கொடுத்தாங்கன்னா அங்க ஒரு நிறைய வாக்கு வங்கி வாங்கி தன்னுடைய செல்வாக்கை பயன்படுத்தி தன் கட்சி பாரு அதிமுகவுக்கு எதிராக நின்னாலும் தனியை பிரிஞ்சதால் எவ்வளவு வாக்கு வாங்கி ஒரு இமேஜை கிரியேட் பண்ண முடியும். அப்ப இந்த ரெண்டு அட்வான்டேஜும் ஓபிஎஸ்க்கும் டிடிவி தினகரனுக்கும் இங்கதான் இருக்கு. அதனால அவங்க டிவிகேவோட சேர்றதுக்குள்ள வாய்ப்புகள்லாம் ஜாஸ்தி. அது மட்டும் இல்ல, கூட குறைய பார்த்து பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணி வாங்குறதுக்கு அங்க செங்கோட்டையன் இருக்கிறாரு. செங்கோட்டையன் இருக்கிறதுனால நிறைய விஷயங்களை ஸ்மூதன் பண்ணி அவங்களுக்கு பெனிஃபிட்டா நிறைய விஷயங்கள் செய்ய வாய்ப்பு இருக்கு. அதனால என்னோட கணக்குப்படி அவங்க ரெண்டு பேரும் கூட்டி குறைச்சு பேசினாலும் இங்கதான் சேருவாங்க. அப்ப இவங்க ரெண்டு பேரும் சேர்றதுனால காங்கிரஸ்னால என்ன என்னைக்கு முடிவு எடுக்க போகுதுன்னா, காங்கிரஸ் என்ன பொறுத்த நான் எதிர்பார்க்கறது என்னன்னா, ஆட்சியில் பங்குங்கிறதுல அவங்க தலைகீழா நிப்பாங்க டிஎம்கே கூட. ஆனால் டிஎம்கே அதோட ரெண்டு மடங்கு தலைகீழா நிற்கும், ஆட்சியில உனக்கு பங்கு தர முடியாது அப்படின்னு. இப்போ இந்த டெவலப்மெண்ட் ஆகுறதுனால காங்கிரஸ் வந்து ஒருவேளை இங்க நம்ம போகலாம் அப்படின்னு நினைச்சாலும் காங்கிரஸுக்கு ஒரு விஷயம் நல்லா தெரியும். ஏன்னா தாவேக்காவோட போனா எம்எல்ஏக்கள் நாளைக்கு கிடைப்பாங்களா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் மார்க் தான். அதுவும் அதை விட மிக முக்கியமான மத்திய கட்சிகளுக்கு கொஸ்டின் மார்க் என்ன, எம்பிக்கள் எம்பிக்கள் ஆதரவு நாளைக்கு நமக்கு கிடைக்குமா? நமக்கும் ஒன்பது பத்து எம்பி கிடைக்கணும், தமிழ்நாட்டுல இருந்து நிறைய எம்பி ஆதரவு நமக்கு கிடைக்கணும். அப்ப யாரோட போறது? இதைத்தான் என்னைக்குமே காங்கிரஸ் யோசிக்கும். எம்எல்ஏ எலெக்ஷனோட இதைத்தான் காங்கிரஸ் யோசிக்கும். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடியை வீழ்த்தணும்னா காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல சீட்டு ஜெயிச்சா தான் காங்கிரஸால மோடியை வீழ்த்த முடியும். தமிழ்நாடு இல்லை என்றால் காங்கிரஸால் மோடியை வீழ்த்தவே முடியாது. அது ராகுல் காந்திக்கும் தெரியும். அப்ப தமிழ்நாட்டுல திமுகவை பாய்க்க முடியுமா? என்ன பொறுத்த வரைக்கும் அவர் கூட இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் ஒழுங்கா அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பது எலெக்ஷனை பார்த்துட்டு போ, தமிழ்நாடு இல்லாம நம்மளால மோடியை கவுத்த முடியாது, அப்போ திமுக கூட்டணியை கண்டினியூ பண்ணுன்னு தான் சொல்லுவாங்க. ஆனா உங்களுக்கு தெரியுமா, அந்த பத்தி ஒரு தனி வீடியோ போடுறேன். காங்கிரஸ்ல நிறைய பிஜேபி காரங்க இருக்கிறாங்க, அவங்க காங்கிரஸ் மிஸ்கைட் பண்ணுவாங்க. என்ன முடிவு எடுக்க போறாருன்னு நம்ம அதிமேதாவி ராகுல் காந்தி அவர்களுக்கு தான் தெரியணும், அதை அவர் தான் முடிவு பண்ணணும். ஆனால் என்னுடைய கணிப்பு நிச்சயமாக அநேகமா காங்கிரஸ் வந்து திமுகவோட தான் கண்டினியூ பண்ணும். பழைய சீட்டே வாங்கிட்டு ஆட்சியில பங்குலாம் சரிப்பான்னு உட்கார்ந்துக்கு தான் செய்வாங்க. ஏனென்றால் அப்பதான் உங்களுக்கு எம்எல்ஏ நிறைய கிடைக்கும். அது எல்லாத்தையும் விட மேல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடி ஆட்சி விட்டு இறக்கணும்னா அவங்களுக்கு நிறைய எம்பிக்கள் தேவைப்படுவாங்க. அப்போ T M K already no tried and tested ally, அதனால அவங்களோட கண்டினியூ பண்றதுக்குள்ள வாய்ப்புகள் ஜாஸ்தி. அப்போ OPS டிடிவி பெரிய ஹெவி வெயிட் அப்படின்னு நீங்க சொல்ல இல்லைன்னு நீங்க சொன்னாலும் அவங்க ஒரு மூவ் பண்றதை வச்சு கவுண்டர் மூவ்ஸ் எவ்வளவு நடக்குது பாருங்க. சின்ன சின்ன கட்சிகள் கூட இங்க வந்து சேரலாம். அப்ப தவெக பலப்படுறது கூட ஒரு வாய்ப்பு உண்டு. அது மட்டும் இல்லாம தாவேக்காவோட கூட்டணிக்கு பணபலம் மட்டும் இல்லாம அரசியல் பலம் கொண்ட ஒரு தொண்டரணியும் அதே சமயத்துல அரசியல் அனுபவம் கொண்ட இரண்டு தளபதிகளும் இப்ப வந்து சேர்றாங்க அப்படின்னு நினைக்கணும். ஏன்னா டிடிவி தினகரனுக்கும் OPS அவர்களுக்கும் இருக்கிற அரசியல் அறிவும் அரசியல் செல்வம் அரசியல் அனுபவமும் நிச்சயமா தாவேக்கால யாருக்குமே கிடையாது. அது நிச்சயமா தவெக கூட்டணிக்கு அதிகமா தான் பயன்படும். அப்ப என்ன பொறுத்த வரைக்கும் ஒரே முடிவு தான், OPS அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களும் விஜய் கூட்டு தவெக கூட்டணியில சேர்றது கிட்டத்தட்ட உறுதியா நீங்க எடுத்துக்கலாம். ஏன்னா அவங்களுக்கு வேற ஆப்ஷன் கிடையாது. ரெண்டாவது, இவர்கள் வந்து சேர்வதனால் தவெக பலப்படுமானா நிச்சயமாக தாவேக்காக அது அட்வான்டேஜ் தவெக தான். அது காங்கிரஸே உள்ளே கூட்டு வருமாங்கிறத பத்தி நமக்கு தெரியாது. ஆனா தாவேக்காக அது அட்வான்டேஜ் தவெக தான். நிச்சயமாக இது அவங்களுக்கு ஒரு பலம் தான். மீண்டும் சந்திப்போம்.